21ஆம் நூற்றாண்டு இலங்கை வரலாறு எழுதப்படும் பொழுது பல நூறு பக்கங்கள் எழுதப்படக்கூடிய அந்த முதலாவது 2019 ஈஸ்டர் தாக்குதல், 2020 பெருந்தொற்று கோவிட், 2022 மக்கள் எழுச்சி அறகலைய, இந்த மூன்று வரலாற்று நிகழ்வுகளும் இலங்கை முஸ்லிம்களை மூன்று விதமாக பாதித்தது. அதாவது மற்ற சமூகங்களை பாதிக்காத அளவுக்கு முஸ்லிம் சமூகத்தின் மீது அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியது. அவர்களுடைய அவர்கள் அதாவது ஈஸ்டர் தாக்குதலுக்கு பின்னர் சிங்கள சமூகம் மட்டுமன்றி இலங்கை அரசு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கூட முஸ்லிம்களுக்கு எதிராக இருந்த ஒரு நிலைமையை நாங்கள் பார்த்தோம். ஆஸ்பத்திரிகள் போன்ற இடங்களில் மக்கள் சேவைகளை பெற்றுக்கொள்கிற சவால்கள், பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் கேபினட் அனுமதி இல்லாமல் சர்ச்சைக்குரிய ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டமை, அவை அனைத்துமே இலங்கை அரசு முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு போர் தொடுத்த ஒரு நிலைமை பார்த்தோம். ஒரு கடும் அவமானங்களையும் அதிர்ச்சிகளையும் நாங்கள் சந்தித்தோம். அதற்கடுத்து 2020ஆம் ஆண்டு முஸ்லிம் சமூகம் எதிர்கொண்ட பெருந்தொற்றை அடுத்து எதிர்கொண்ட பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அவை அனைத்துமே இந்த தலைமுறைகளின் வாழ்நாள் முழுவதும், அதாவது சமூகவியலில் கலெக்டிவ் மெமரி என்று சொல்வார்கள், முஸ்லிம் சமூகத்தின் கலெக்டிவ் மெமரியில் அவை உறைந்திருக்கும் அவர்கள் மரணிக்கும் வரையில். அதற்கான ஒரு நினைவு சின்னமும் ஓட்டமாவடியில் இருக்கின்றது. அதுவும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலம் முஸ்லீம்கள் இலங்கையில் பட்ட அந்த துன்பங்களுக்கு ஒரு சாட்சியாக அது இருக்கும். ஆகவே அந்த பின்னணியில் அதிர்ஷ்டவசமாக அறகலை என்ற ஒரு மக்கள் எழுச்சி ஏற்பட்டு இலங்கை நிலைமையை தலைகீழாக மாற்றி அமைத்தது. இலங்கையின் அரசியல் இருந்த பிரதான நரேட்டிவாக இருந்த இஸ்லாமியோபோபியா, இஸ்லாமியருக்கு எதிரான நிலைப்பாடு, சிறுபான்மையினருக்கு எதிரான நிலைப்பாடு அனைத்துமே தலைகீழாக மாற்றப்பட்டது. அதற்கான ஒரு பின்னணியும் இருந்தது. இலங்கை முஸ்லிம்களுக்குள் இருக்கிற பிரச்சனை டுவெல் ஆயிடுது, ரெண்டு அடையாளம், ஒன்று இலங்கை முஸ்லீம், மற்றது இலங்கையில் வாழும் முஸ்லீம். அதுதான் எங்களுள்ள பிரச்சனை. இலங்கை முஸ்லீம்கள் தான் நாங்கள் 1000 ஆண்டு காலமாக இலங்கையில் பிறந்து இலங்கையில் வாழ்ந்து இலங்கையில் மரணித்தவர்கள். புதிதாக ஒரு அடையாளம் வந்திருக்கு, இலங்கையில் வாழும் முஸ்லீம்கள். அதே இலங்கையில் வாழும் முஸ்லீம்கள் 100 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வெளியில வாழ்கிற முஸ்லீம்கள், நாங்கள் 22 லட்சம் பேர் வாழ்கிறோம். அவர்களுடன் எங்களுக்கு ஒரு இணைப்பு இருக்கின்றது. அவர்கள் எங்களுக்கு ஒரு வலுவான ஒரு பாதுகாப்பை இருந்து வருகிறார்கள் என்ற நம்பிக்கை, அப்படியான ஒரு சிந்தனையும் நிறைய முஸ்லீம்களுக்கு மத்தியில் இருக்கிறது. அவர்கள் தான் இலங்கையில் வாழும் முஸ்லீம்கள். ஆனால் நாங்கள் அப்படி இருக்க முடியாது. நாங்கள் சுதேச முஸ்லீம்கள், இலங்கை முஸ்லீம்கள் அடையாளம் தொடர்ந்து நாங்கள் மேற்கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் இந்த ரெண்டாவது ராஜ்யத்தில் பிரச்சனை நீங்கள் தமிழ் மக்கள் நாங்கள் பார்த்த 30 ஆண்டுகள் ஒரு விடுதலை போராட்டம் கடைசி வரை நம்பினார்கள். நமது அடுத்த நாடு அவர்களுடைய இந்தியா அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் என்று. ஆனால் மே 19ஆம் தேதி 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் பல ஆயிரக்கணக்கான தமிழர் கொல்லப்பட்ட பொழுது மன்னார் கரையிலிருந்து 18 மைல்கள் அப்பால் 7 கோடி தமிழர் இருந்தார்கள், யாருமே வரவில்லை. ஆகவே அது 18 மைல் இலங்கைக்கும் இந்தியா கரைக்கும். ஆனால் முஸ்லீம்களை எத்தனையோ ஆயிரக்கணக்கான மைல் அப்பால் உள்ள முஸ்லீம் நாடுகள் எங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் அரணாக இருக்கும் நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கை யதார்த்த ரீதியற்றது. நாங்கள் சுதேச முஸ்லீம்கள், இலங்கையில் பிறந்து இலங்கையில் தேசிய கீதத்துக்கு மதிப்பளிப்பவர்கள், இலங்கையின் அரசியல் யாப்புக்கு மதிப்பளிப்பவர்கள், இலங்கையின் தேசிய கொடிக்கு மதிப்பவர்கள். ஆகவே எங்களுக்கு மற்ற எல்லா சமூக அத்தனை உரிமைகள் எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் இரண்டாம் தர பிரஜா இருக்க தேவையில்லை. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அந்த சிந்தனை அதற்கூடாகத்தான் இலங்கையின் தேசிய பெருவாழ்வில் நாங்கள் இணைந்து கொள்ள வேண்டும்.